பிரிந்து சென்ற AIADMK மீண்டும் ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியம் என அதிரடி கருத்தை வெளியிட்டுள்ளார். அதிமுகவில் MGR காலத்தில் இருந்தே கட்சியில் இணைந்த Sengottaiyan இன் வரலாற்றையும் அவர் உண்டாக்கிய அதிர்வலையையும் பற்றி பார்க்கலாம் வரும் செய்தி தொகுப்பில்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிறுவப்பட்ட நாளில் இருந்தே எத்தனையோ சோதனைகளை கடந்தாலும் அடுத்த கட்சிக்கு பிரவேசம் அடையும் எண்ணத்தை அறவே தவிர்த்தவர் கே ஏ Sengottaiyan. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த குள்ளம்பாளையம் அர்த்தனாரி Sengottaiyan ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு AIADMK சார்பில் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். MGR இன் தீவிர விசுவாசியான Sengottaiyan Jayalalithaa தலைமையின் கீழ் தீவிர களப்பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று ஆகிய ஆண்டுகளில் Gobi சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு Jayalalithaa ஆட்சியில் முதல் முறையாக போக்குவரத்து துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்றார் Sengottaiyan. சொத்து குவிப்பு தொடர்பாக Jayalalithaa சிறைக்கு சென்ற போதும் சரி, Jayalalithaa மறைவுக்கு பிறகு கட்சி பிளவுபட்ட போதும் சரி, எந்த நிலையிலும் கட்சியில் உள்ள பிளவுகளை சரி செய்வதற்கு பல வழிகளில் முயன்றார். Edappadi பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் இருவர் இடையே மோதல் எழுந்த போதும் Sengottaiyan இன் பெயர் சர்ச்சையில் சிக்கியிருக்கவே இல்லை. ஆனால் கடந்த சில வாரங்களாகவே அதிமுகவில் Sengottaiyan ஆல் புயலும் சுனாமியுமே எழுந்து வருகிறது. MGR, Jayalalithaa ஆகியோர் கட்டியமைத்த அதிமுகவில் தற்பொழுது அவர்கள் புறக்கணிக்கப்படுவதாக Sengottaiyan கருதி வருவதாக கூறப்படுகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் அழைப்பிதழில் MGR Jayalalithaa புகைப்படம் தவிர்க்கப்பட்டதே Sengottaiyan இன் கோபத்திற்கு ஆரம்ப புள்ளியாய் அமைந்தது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக Edappadi பழனிசாமிக்கு நடத்திய பாராட்டு விழா, முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்ல திருமண விழா, தமிழக பட்ஜெட் தாக்கல், மறுநாள் நடைபெற்ற வேளாண் பட்ஜெட் தாக்கல் என அடுத்தடுத்த நிகழ்வுகளில் Edappadi பழனிசாமியை சந்திப்பதற்கு மறுத்து வந்தார் Sengottaiyan. Sengottaiyan இன் கோபம் முழுவதும் Edappadi பழனிசாமி மீது மட்டுமே இருப்பதாக தெரிகிறது. இப்படியாகத்தான் Edappadi பழனிசாமி தலைமையில் AIADMK முக்கிய நிர்வாகிகள் அமித்ஷாவை சந்தித்து தமிழகம் திரும்பிய இரண்டு நாட்களிலேயே Sengottaiyan கிளம்பினார். அமித்ஷாவுடன் அரை மணி நேரம் மனம் விட்டு பேசிய Sengottaiyan அதிமுகவுக்குள் இருக்கும் உட்கட்சி பூசல் குறித்து பேசியதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து Sengottaiyan சில காலம் அமைதியாகவே இருந்த நிலையில் திடீரென முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே நேரம் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட Sasikala சில நாட்களுக்கு முன்பு AIADMK மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று அறிக்கையின் மூலம் Edappadi பழனிசாமிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். திமுகவை வீழ்த்துவதென்றால் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்ற AIADMK தொண்டர்கள் ஒரே வழியில் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இதன் எதிரொலியாக Amma மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் TTV தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். ஓ பன்னீர்செல்வத்துடன் டிடிவியும் உடன் வரவே Sengottaiyan இன் இந்த அறிவிப்பு பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. ஏற்கனவே அதிமுகவில் இருந்து மைத்ரேயன், அன்வர் ராஜா ஆகியோர் விலகி திமுகவில் இணைந்தனர். ஆனால் Sengottaiyan திமுகவில் இணையப் போவதில்லை என்றாலும் Sasikala தலைமை தாங்குவதை விரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அனைவரும் எதிர்பார்த்தபடியே இன்று Sengottaiyan AIADMK ஒன்றிணைவதை Edappadi பழனிசாமி விரும்பவில்லை என்று குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு AIADMK தொடர் தோல்வியையே சந்தித்து வருவதாக கூறியவர் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது என்றும் கூறினார். மறப்போம் மன்னிப்போம் என்ற அடிப்படையில் Sasikala உள்ளிட்டோர் மீண்டும் இணைய வேண்டும் என்று தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு Jayalalithaa வால் நீக்கப்பட்டவர்தான் Edappadi பழனிசாமி என்று நினைவு கூர்ந்த Sengottaiyan AIADMK ஒன்றிணையும் முடிவை எடுப்பதற்கு இபிஎஸ்க்கு பத்து நாள் கெடு விதித்துள்ளார். சட்டமன்ற தேர்தல் விரைவில் வரவுள்ள நிலையில் பாஜக AIADMK கூட்டணி ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது Sasikala, TTV தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களுடன் Sengottaiyan உம் இணைந்திருப்பது கூடுதல் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது.